எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, மார்கழி மாதத்தில் இன்று 21வது பாசுரமான ஏற்றக்கலங்கள். அதற்கு முன்பாக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல். சூடிக் கொடுத்த சுடகொடிய தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவருக்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடன் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இன்றைய பாடலில் ஏற்ற கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலை தொழிலுன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இன்றைய பாசுரம். அதன் பொருள், பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனான கண்ணனே எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படுபவனே, பலசாலியே, வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கு ஒளிகாட்டும் சுடரே எழுவாயாக. உன்னை எதிர்த்த அரசர்கள் வலிமை இழந்து உன் வீட்டு வாசலில் உன் பாதத்தில் விழக்காத்து கிடப்பது போல் நாங்களும் உன் திருவடியை வணங்குவதற்கு காத்திருக்கிறோம் என்பது இந்த பாடலின் பொருள். விளக்கம்: கண்ணனுக்கு பயந்த மன்னர்கள் பயத்தால் அவனை வணங்க காத்திருந்தார்கள். இவ்வாறு இறைவனை வணங்குவதில் பயனில்லை. ஆனால் அவனது திருவடியே தஞ்சமென்று ஆயர்குலப் பெண்கள் வந்தார்கள். இந்த ஆத்மார்த்த பக்தியை இறைவன் விரும்புகிறான். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை 30 செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானால் வாழியை, 143 உரைத்தாள் வாழிய, உயர் அரங்கக்கே கண்ணி உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழிய வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு, கடமை கடவுள், கடமை பெரிதா கடவுள் பெரிதா, ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. நகமும் சதையும் போல, இந்த பூத உடலும் ஆன்மாவும் போல.
எப்படி என்றால், கடமையில் கடவுளை காண், கடவுளை கண்டு கடவுளை நேசித்தால் கடமையை ஒழுங்காக செய்ய முடியும். கடமையை செய்ய கடவுள் அதில் இருக்கிறான் என்று பலர் சொல்ல கேட்டு அது வாழ்வியலில் முக்கியமாக பங்கு வகிக்கிறது. கடமையை செவ்வனவே செய்தால் அதுவே போதும். ஒரு குயவன், ஒரு விவசாயி, அவன் தன் கடமையை செய்து கொண்டு வந்திருந்தான். அப்போது ஒரு பக்தன் இறைவனை நினைத்து கொண்டே இருந்தான். அப்படி அவன் மனதில் நிம்மதி இல்லை. இதற்கு காரணம் கேட்டபொழுது இறைவனால் சொல்லப்பட்டு இந்த விவசாயியை போய் பார் என்று சொன்ன உடனே அதிலிருந்து உனக்கு புரியும் என்று சொல்லப்பட்டது. அவன் சென்று அந்த விவசாயி ஒரு நாள் முழுவதும் செய்த வேலைகளை பார்த்து பின்பு அவனை கேட்டபொழுது, நான் கடவுளை தினமும் நினைத்து கொண்டே இருக்கேன், நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு அப்படி இருந்தும் மனதில் தெளிவும் தெம்பும் கிடைக்கவில்லை, மன அமைதி இல்லாமல் இருக்கிறேன் என்று கூறிய பொழுது, நீங்கள் இறைவனை எப்போதெல்லாம் நினைக்கிறீர்கள் என்று இந்த பக்தன் கேட்டபோது விவசாயி கூறுகிறார், நான் காலையில் எழுந்தவுடன் என்னுடைய கடமைகளை முடித்து, வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முடித்து, நிலத்துக்கு செல்வதற்கு முன்பாக, வயற்காட்டுக்கு செல்வதற்கு முன்பாக மாட்டுக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் அதற்கு செய்துவிட்டு பின்பு இங்கிருந்து மாட்டை அழைத்து கொண்டு சென்று உழுது அந்த பயிர்கள் வளர்வதற்குண்டான பக்குவ நிலையெல்லாம் ஏற்படுத்திவிட்டு பின்பு திரும்பவும் மாலை வந்து மாட்டை தொழுவத்தில் கட்டி அதற்கு உண்டான தீவனங்களை போட்டுவிட்டு மறுநாள் வேலைக்கு செல்வதற்குண்டான, வயலுக்கு செல்வதற்குண்டான பொருள்களை ஆயத்தப்படுத்திவிட்டு இறைவனை நினைத்துவிட்டு நான் உறங்க சென்று விடுவேன் சாப்பிட்டு விட்டு என்று அந்த விவசாயி கூறினான். இதில் நீங்கள் எப்பொழுது கடவுளை நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது இந்த பக்தன், நான் என் கடமையை செய்கிறேன், அதில் கடவுளை காண்கிறேன் என்றான். பக்தனுக்கு புரியவில்லை. எவனொருவன் அவன் செய்ய வேண்டிய கடமை வீட்டிற்கும் சரி நாட்டிற்கும் சரி, தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஜீவன்களாக இருந்தாலும் சரி, ஜீவாத்மாக்களாக இருந்தாலும் சரி, பிராணிகளாக இருந்தாலும் சரி, அவைகள் நம்மளை நம்பி அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கு செவ்வனவே அதை தவறாமல் தப்பாமல் அது செய்ய வேண்டிய சிசுரைகள் செய்து வந்தாலே அதில் நாம் கடவுளை காணலாம் என்று அந்த விவசாயி கூறினான். அதே சமயத்தில் கடமையை கடமையாக எடுத்துக்கொள்ளாமல் அது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக அதை எடுத்துக்கொண்டு நாம் செய்யும்போது கடவுளுடைய பேர் அனுகிரகம், அவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது என்று அந்த விவசாயி கூறினான். கடவுளை நினைத்தாலும் காமியார்த்தத்திற்காக, காரிய ஜெயத்திற்காக தன்னலமாக பிரார்த்தனை செய்யாமல் கடமை உணர்வோடு பிறருக்காக எல்லோருக்குமாக நாம் பிரார்த்தனை செய்து அந்த கடமையை செவ்வனவே செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இதிலிருந்து என்ன தெரியுது? கடமையை நாம் ஒழுங்காக செய்தாலும் அதை கடவுளை பார்க்கலாம். கடவுளை நினைத்து வழிபட்டாலும் நாம் கடமையை கட்டுப்பாடோடு கண்ணியத்தோடு குறையில்லாமல் செய்ய முடியும். அதனால்தான் கடமை வேறில்லை, கடவுள் வேறில்லை. கடமையை செவ்வனவே செய்ய வேண்டிய கடமைகள் நம்மளுக்கு கொடுத்த பங்கு என்னவோ அதை செவ்வனவே சீரும் சிறப்புமாக அது குற்றம் இல்லாமல் குறையில்லாமல் செய்து வந்தாலே நித்திய கடமைகளை அதிலே நாம் கடவுளை காண முடியும். கடவுள் நம்மிடமிருந்து அருள்பாலித்து அருள் செய்வார் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. கடமையை செய்யாமல் கடவுள் எனக்கு செய்யவில்லையே, கடவுள் எனக்கு போகவில்லை என்று செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டியது செய்யாமல் விவசாயி இருந்தால் அந்த இவனை நம்பி இருக்கக்கூடிய அந்த நான்கால் பிராணி என்ன ஆகும்? இவன் குடும்பம் என்னவாகும்? இவனுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த விளை நிலம் அது என்ன ஆகும்? அந்த பூமி மாதா கேட்பார் இல்லை, கேட்பார்களே, உனக்காக கொடுக்கப்பட்டு இந்த பூமியில் உனக்காக நல்ல விளைச்சல் கொடுக்க வேண்டும் நான் இருக்கிறேன், நீ இதை பயன்படுத்தாமல் இருக்கும்போது, நீ கடமை தவறினாக இருக்கும்போது எப்படி கடவுள் அருள் கிடைக்கும்? உன்னுடைய கடமையை செவ்வனவே சரியாக செய்தாலே கடவுளுடைய அனுகிரகம் நம் கூட இருந்து நாம் செய்யக்கூடிய கடமையில் வெற்றியை காண முடியும் என்று விவசாயி கூறியவுடன் அந்த பக்தனுக்கு கடமையில் இவ்வளோ பொறுப்பு இருக்கிறதா, இவ்வளவு கடமையிலே கடமை இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டான். அதேபோல் ஒவ்வொருவரும் அவருடைய கடமை உணர்வை புரிந்து கொண்டு கடவுளால் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் எதற்காக நாம் பிறந்தோம், என்னென்ன செய்ய வேண்டும், எதற்காக நாம் யாருக்காகலாம் நம்முடைய பொறுப்புணர்வோடு நம்முடைய செயல்களை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து உணர்ந்து கொண்டவர்களாக கடமையை செய்தாலே அதனுள் கடவுள் இருந்து கடமையின் மூலம் கடவுளை காண்டு கடவுளின் அனுகிரகம் பேரனுகிரகம் எடுக்கப்பட்டு நாம் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவுமே குறைவில்லாமல் குறையில்லாமல் துன்பமில்லாமல் துயரமில்லாமல் நஷ்டமில்லாமல் லாபகரமாக முடியும், கிடைக்கும். இதை உணர்ந்து கடமையில் கடவுளை காண் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல Ramanujar திவ்ய திருவடிகளில் சரணமடைந்து ஆசீர்வாதம்.